Salem மாவட்டம் வாழப்பாடி அருகே சந்திரப்பிள்ளை வலசு கிராமத்தில் ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீதேவி, பூதேவி, ஸ்ரீ வரதராஜ பெருமாள், சிவபெருமாள், கருடாழ்வார், ஆஞ்சநேயர் ஆகிய சுவாமிகளுக்கு நூதன அஷ்டபந்தன மகா குடமுழுக்கு விழா இன்று மிக சிறப்பாக நடைபெற்றது. இதற்கு முன்னதாக 2 நாட்களாக மகா வேள்வியாக விக்னேஸ்வர பூஜை, வாஸ்து சாந்தி, தேவ பாராயணம், 108 மூலிகைகளினால் சன்னதி ஹோமம், மங்கள இசை முழங்க மகா பூர்ணகதி தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து விமான கோபுர கலசத்திற்கு புனித நீர் நிரப்பிய கலசங்களை மங்கள வாத்தியங்கள் மற்றும் மேலதாளங்கள் முழங்க கோவிலை சுற்றி எடுத்துச் சென்று கோவில் கோபுரம் மீது புனித நீரை ஊற்றி குடமுழக்கு விழா சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து உற்சவர் மற்றும் மூலவருக்கும் புனித நீர் ஊற்றப்பட்டது. பின்பு வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட பின்பு பசு மாட்டிற்கு சுமங்கலி பெண்கள் கோபூஜை செய்தனர். அதன் பின்னர் ஸ்ரீதேவி, பூதேவி மற்றும் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் சுவாமிக்கும் திருக்கல்யாணம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு கோவிந்தா கோவிந்தா என கோஷமிட்டு சுவாமியை தரிசனம் செய்தனர். இதையடுத்து கோவில் நிர்வாகம் சார்பாக பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா உடனடியாக ஆலயத்துக்கு வருகிறது. இந்த